Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Mahanyas வந்திருக்கோம். ஸோ மதுரை மகன்யாஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் காட்டன் ஸ்டஃப்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிராண்ட் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஜரி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஸோ காட்டன் லவர்ஸ்க்கு இந்த வெரைட்டிஸ் ரொம்ப பிடிக்கும். ஏற்கனவே நம்ம இந்த மாதிரி வெரைட்டி ஒன்று பார்த்துருப்போம். அதில் வந்து உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் வராது. இது டிஜிட்டல் பிரிண்ட்லேயே வரக்கூடிய ஒரு காட்டன் சாரீஸ் வித் கிராண்டான ஜரி வருது. ஸோ வாங்க அந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வெரைட்டிஸ் உங்களுக்கு 815 ரூபா இருக்கக்கூடிய கலெக்ஷன். ஸோ ஃபர்ஸ்ட் அழகான ஒரு லாவெண்டர் பேஸில் இருக்கக்கூடிய இந்த சாரீ பார்க்கலாம். லாவெண்டர் பேஸ் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு வந்து பார்டர் வந்துடுது. இது முந்தான. ஸோ ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாமே ஜரி வருது பாருங்கள். டிஜிட்டல் பிரிண்ட்டும் வந்துடுது. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பிளெயின் பேக்ரவுண்டில் புட்டாஸ் வர மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கைக்கும் பார்டர் வந்துடுது. டபுள் சைடு பார்டரில் ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ கலெக்ஷன்ஸ். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது ஸ்டஃப். ஸோ காட்டன் விரும்புகிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரியான சாரீஸ் விரும்பி எடுப்பாங்க. ஏன்னா ரொம்ப வந்து சட்டிலாக ஒரு டிசைனே இல்லாமல் ப்ளைனாக நம்ம வியர் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி ஜரியோட ரொம்ப சாஃப்டாக வர சாரீஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த லாவெண்டர் ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து ப்ளூ பார்க்கலாம். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ சாரீ உள்ள ஃபுல்லாக ப்ளெயின் உங்களுக்கு வந்து பேஸில் இந்த மாதிரி ஜரி கொடுத்து அதுக்கப்புறம் உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டும் வருது. ஸோ நல்லா கிராண்டாக இருக்குது. இந்த மாதிரியான சாரீ நம்ம வியர் பண்ணும்போது நீட்டாக வியர் பண்ணோம் அப்படின்னா செமையாக ஒரு ஃபங்க்ஷன் வியராகவே இந்த சாரீ நம்ம வியர் பண்ணலாம். ஸோ காட்டன்னா விரும்புகிறேன் அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த மாதிரியான சாரீஸ் நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணிட்டு போகலாம். ஸோ அடுத்து அழகான ஒரு க்ரீன் பேஸில் இருக்கக்கூடிய சாரீ. இது முந்தான, ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். பேஸ் லைட் ஷேடில் டபுள் சைடு பார்டரோட ஜரி வந்திருக்கு. டிஜிட்டல் பிரிண்ட்டும் வந்து ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் இந்த கலெக்ஷன். ஸோ ரொம்ப லைட் வெயிட்டாக சாஃப்டாக இருக்கக்கூடிய காட்டன் சாரீஸ். ஸோ இந்த மாதிரியான வெரைட்டிஸ் டெய்லி புதுமையான கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் புது கலெக்ஷன்ஸ் புது வெரைட்டிஸ்லாம் என்ன வந்திருக்கு அப்படின்றத நீங்கள் வீட்டிலேருந்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவில் பார்க்குற சாரீ ஏதாச்சும் பிடிச்சிருக்குன்னா நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். மகன்யாஸோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், அது வரைக்கும் பாய்.